அப்போஸ்தலர் நடபடிகள் 4ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். 2ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடபடிகளில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினாரு, இடம் அசைந்தது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த இடம் அசைந்த இடம் இது ரெண்டாவது. 4ஆம் அதிகாரத்தில் இதே மாதிரி ஒன்று சம்பவம் நடக்குது. இப்போ நடக்கும் போது அவங்க ஜெபம் பண்ணும் போது பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு இடம் அசைந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இந்த தடவை சுச்சுவேஷன் வேற. எதற்காக இந்த ஜெபம், அதான் ரொம்ப முக்கியம். 2ஆம் அதிகாரத்தில் அவங்க ஜெபம் பண்ணின போது அவங்களுடைய ஜெபத்தினுடைய நோக்கம் வேறு. அவர்கள் ஒருமனப்பட்டு கூடி வந்திருந்தார்கள். அவங்களுக்கு ஒரு ஜெப குறிப்பை இயேசு கொடுத்திருந்தார். என்ன ஜெப குறிப்பு? உன்னதத்திலிருந்து பலன் உங்களிடத்துல வருகிற வரைக்கும், பரிசுத்தாவி வருகிற வரைக்கும் எருசலேமில் நீங்கள் தங்கியிருங்கள்னு சொல்லியிருந்தார். ஸோ அவங்களுடைய ஒரே நோக்கம் பரிசுத்தாவியானவர் வர வரைக்கும் நம்ம இருக்கணும். அப்போ அவங்க ஜெப குறிப்பும் அதுவாக தான் இருந்திருக்கும். பரிசுத்தாவியானவர் வருவார், நம்ம ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுவோம்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ விஷயம் அது இல்லை. இந்த 4ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போஸ்தலர்கள் கரத்தில் ஒரு பெரிய அற்புதம் நடக்குது. உடனடியாக அவர்கள் பிடிக்கப்படுகிறார்கள், அடிக்கப்படுகிறார்கள், அவர்கள் சங்கத்தில் ஒப்படைக்கப்படுகிறார்கள். ஆனால் நடந்தது என்ன? அவர்கள் சங்கத்தால் அவர்கள் மேலே எந்த குற்றத்தையும் நிரூபிக்க முடியவில்லை. நிரூபிக்க முடியாததுனால 21 வசனம், நடந்த சங்கதிகளை குறித்து எல்லோரும் தேவனை மகிமைப்படுத்தினபடியினால் ஜனங்களுக்கு பயந்து அவர்களை தண்டிக்க வகை ஒன்றும் காணாமல் அவர்களை பயமுறுத்தி விட்டு விட்டார்கள். இதுதான் இங்க ரொம்ப விஷயம். இந்த இடம் முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்கள பயமுறுத்துனாங்க, பயமுறுத்துனாங்க, பயமுறுத்துனாங்கன்னு இருக்கு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த அப்போஸ்தலர்கள் வசனத்தை தைரியமாய் பேசின போது அவங்க கிட்ட சத்தியம் இருந்தது, அவங்க வாழ்க்கையில உண்மை இருந்தது, அவரிடத்துல குற்றம் காணப்படவில்லை. அப்படி ஒரு மினிஸ்ட்ரி அவங்க செய்யும் போது உபத்திரவம் வந்தது. இன்னைக்கு ஊழியத்துல உபத்திரவம் வருது. நிறைய ஊழியர்கள் கிராமங்கள்ல உண்மையா ஊழியம் பண்றாங்க, பட்டணங்களையும் பண்றாங்க, காடுகள்லையும் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது பெரும்பாலும் கிராமங்கள்லையும் இந்த மாதிரி மிஷினரிகளாக போறவங்களுக்கும் அங்கே லோக்கல் ஏரியாவில் நிறைய பிரச்சனை, நிறைய உபத்திரவம். ஆனால் பல இடங்கள்ல அவரை அடிக்க தொடங்குறாங்க. இங்கேயும் அவங்கள அடிக்கிறாங்க, அடிக்க தொடங்குறாங்க, சபைகளை நடத்த விடாம தடுக்கிறாங்க. சரி, இது எல்லாமே சட்டப்படி சரியா? இதுல அவங்ககிட்ட குற்றம் ஏதாவது இருக்குதான்னு கேட்டீங்கன்னா அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு ஜனநாயக நாடு. இங்கே நமக்கு சட்ட ரீதியாக எல்லா அனுமதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. We can preach gospel. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கலாம். அறிவிப்பதற்கு சட்ட ரீதியாக நமக்கு அனுமதி உண்டு. We can distribute tracts. நாம் இந்த ட்ராக்ஸ் கொடுப்பதற்கு அனுமதி உண்டு, அரசாங்க ரீதியாக அனுமதி உண்டு. ரெண்டாவது, நாம கூடி வந்து ஜெபிக்கலாம். நாம எல்லாருமே ஒரு இடத்துல கம்யூனியனுக்கு வரலாம், கூடி வந்து ஜெபிக்கலாம், கர்த்தரை ஆராதிக்கலாம். வீட்டுக்குள்ள நம்ம ஆராதிக்கிறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது.
அதையும் தாண்டி சபை நடத்துவதற்கு அரசாங்க ரீதியாக அனுமதி கொடுக்கப்படுகிறது. நாம இது எல்லாமே ப்ரொசீஜராக பண்றோம். ஆனால் பல நேரங்களில் இப்படி நாம பண்ண போகும்போது இதற்கு பல இடங்களில் அனுமதி மறுக்கப்படுகிறது. சட்ட ரீதியாக அல்ல, லோக்கலாக சில அனுமதி மறுக்கப்படுகிறது. அடுத்த லெவலுக்கு போவாங்க, பயமுறுத்துவாங்க. இங்கே நடக்கிற மாதிரி, ஏன் நம்மகிட்ட குற்றம் இல்லை, பயமுறுத்துவாங்க. பயமுறுத்தி நடத்தக்கூடாது, சபை நடத்தக்கூடாது, கூட்டம் நடத்தக்கூடாது, நீ எப்படி சொல்லுவ, நீ எப்படி இயேசுவை சொல்லுவ, ஏன் சொல்லக்கூடாது? சொல்லலாம். We have rights, we have rights according to law. சட்ட ரீதியாக நமக்கு அனுமதி இருக்கிறது. அதையும் தாண்டி அவர்கள் அடுத்த லெவலுக்கு போவாங்க. அதாவது கையை நீட்டுவாங்க, அடிக்க தொடங்குவாங்க, அப்புறம் சில தவறான காரியங்களை கையாளுவாங்க, இதெல்லாம் செய்வாங்க. இது எல்லாத்துக்கும் சட்ட ரீதியாக சரின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர்களை நாம் மேற்கொள்வதற்கு என்ன செய்யணும்? இன்னைக்கு நாம பல நிலைகளை பார்க்கிறோம். இப்போ சில ஊழியர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க விரும்புறதில்லை. அதனால அவங்க இந்த மாதிரி ஒரு காஸ்பலுக்கே போறதில்லை. ஒருத்தர் டிவியில் வாக்குவாதத்தில், அதாவது ஒரு டிபேட்டில் சொல்கிறாரு, நானும் கிறிஸ்தவன் தான், நான்லாம் சுவிசேஷமே சொல்றது இல்லைங்க, என்னால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னாரு. நீங்கள் கிறிஸ்தவன் சொல்கிறதே தப்பு. கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தில் ஒரு பார்ட் நீங்களும் சுவிசேஷம் சொல்லணும். நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்கன்னா உங்கள் ரட்சிப்புக்குள்ள ஒரு பார்ட்டு சுவிசேஷம் சொல்லுதல், அது உங்கள் மேல் விழுந்த கடமை. இதில் ஒரு பெருமை வேற அவருக்கு. நான்லாம் கூட கிறிஸ்டியன், நாங்களாம் சொல்றதில்லை. எனக்கு அது அவர் சொன்னதில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இருந்துச்சு. என்ன தெரியுங்களா? அவர் சொன்னார், இந்த பெந்தகோஸ்தேக்காரங்க ஆவிக்குரியவங்கன்னு சொல்றவங்க தாங்க இந்த மாதிரி சுவிசேஷத்தெல்லாம் சொல்றாங்க. ரைட், ஃபைன், நல்லது, சந்தோஷம். அந்த சாட்சியாவது கரெக்டாக சொன்னார். சுவிசேஷம் சொல்ல வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை, you must preach. அப்படிப்பட்ட நேரத்தில் இப்படிப்பட்டவர்கள் வருவார்கள். இப்ப இந்த இடத்துல இவங்க பயமுறுத்தி அனுப்புனாங்க. 2-3 இடத்துல இருக்குது பயமுறுத்தி பயமுறுத்தி அப்படின்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஜெபம் எதுக்காக பண்ணப்படுது? 30வது வசனம், உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள். அனுக்கிரகம் செய்தருளும் எதுக்கு? தைரியமாய் வசனத்தை பிரசங்கிக்கும்படி. இந்த ஜெபம் தான் இன்னைக்கு கடைசி காலத்துல தேவை. இன்னைக்கு வசனத்தை சொல்லுவதற்கு பயம், அதுவும் வசனத்துல உள்ளதை எடுத்து சொல்றதுக்கு இன்னும் பயம். என்ன காரணம்? ஐயோ சொன்னா பிரச்சனை வருமா? நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. வசனத்தை தைரியமா சொல்லணும். எந்த வசனத்தை சொல்லணும்னு இருக்குது. நான் எப்பவும் சொல்லுவேன், நான் வணங்குற இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுவதற்கு எனக்கு எந்த தடையும் இல்லை. மற்றவருடைய வழிபாட்டை குறை சொல்வதற்கு எனக்கு அனுமதி இல்லை. நான் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவங்களுடைய கடவுளை பற்றி குறை சொல்றதுக்கு நான் இங்க வரல. என் தேவன் நல்லவர்னு இருக்காரு, அதை சொல்ல மட்டும்தான் நான் வந்திருக்கேன். அதை நீங்க தைரியமா சொல்லுங்க. அதுக்கு தடை வரும்போது தான் இந்த ஜெபம் தேவை.
அதுக்கு நம்ம இயேசுவை சொல்றதுக்கு சிலர் மதியீனமா சிலர் என்ன செய்யறாங்கன்னா மற்ற வழிபாட்டு முறைகளையும் அவங்களுடைய கடவுள்களையும் அவங்க தவறாக பேசுறாங்க. அது அவசியமே கிடையாது, தேவையும் இல்லை. சுவிசேஷத்தில் அது பகுதியாக வராது. சுவிசேஷம் என்பது நற்செய்தி. நற்செய்தி என்பது தேவன் நல்லவர் என்பது நற்செய்தி. இயேசு ரட்சிக்கிறார் என்பது நற்செய்தி. இயேசு கிறிஸ்து உன்னை மீட்கும்படி வரப்போகிறார் என்பது நற்செய்தி. இதை மற்றவங்களை திட்டுறது துர்ச்செய்தி, அது நமக்கு தேவையில்லை. அப்ப நற்செய்தி சொல்லும் போது உனக்கு தடை வருதா? உன் சபைக்கு தடை வருதா? உங்களுடைய ஊழியத்துக்கு தடை வருதா? உங்களுடைய குடும்பத்துக்கு விரோதமாக எழும்புறாங்களா? இந்த ஜெபம் தான் ரொம்ப முக்கியம். 31வது வசனத்துல ஒரு ஜெபம் இருக்கு. அந்த ஜெபம் பண்ணும்போது ஒரு அசைவு உண்டாகும். இந்த அசைவு அங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் உன் மேல ஒரு பயத்தை உண்டாக்கும். நீங்க பாருங்க, அடுத்த அதிகாரத்துல 13வது வசனத்துல மற்றவர்களில் ஒருவரும் அவர்களோடு கூட சேர துணியவில்லை. 11வது வசனம், சபையார் எல்லாருக்கும் இவைகளை கேள்விப்பட்ட மற்ற யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. உன் மேல ஒரு பயம் ஒண்ணு வரும். உன் கிட்ட வரத்துக்கு யோசிப்பான். ஏன்? உன்னை தொட்டா கெட்டோன்னு அவனுக்கு தெரியணும். உன் மேல கையை வச்சா ஏதாவது நடக்கும்ன்ற ஒரு அசைவு வரணும். நம்ம யாருக்கிட்டையும் போல, யாருக்கிட்டையும் நம்ம சண்டைக்கு போறதில்ல. நம்ம ஆண்டவர் அடிச்சா கூட வாங்கிக்க தான் சொல்லியிருக்கிறாரு. அதைத்தான் இன்னை வரைக்கும் கிறிஸ்தவ ஊழியக்காரங்க எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நான் எப்பவும் சொல்வேன், இது அடி கொடுத்து வளர்ந்த மதம் அல்ல, அடி வாங்கி வளர்ந்த மதம். இது மற்றவனை சாவடிச்சு வளர்க்கிற மதம் அல்ல, ஜீவனை கொடுத்து வளர்ந்த மதம். எங்க மார்க்கமே மரணத்தில் ஆரம்பித்தது தான் இது. இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தில் தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம யாரையும் அடிக்க போறதும் இல்லை, நாம யாரையும் கொல்ல போறதும் இல்லை. ஆனா உன்னை அடிக்க வராங்க, உன்னை தடை பண்றாங்க அப்படின்னா இன்னைக்கு நாம ரெண்டு ரீதியா இதை ஃபேஸ் பண்ண பார்க்கிறோம். என்ன ஃபேஸ் பண்ண பார்க்கிறோம்? ஒன்று, சட்ட ரீதியாக போறாங்க. நான் அவங்கள குறை சொல்றதுக்கு இல்லை. அவங்களுடைய விசுவாசத்துக்கு அளவுக்கு தக்கதாக அவங்க சட்ட ரீதியா போய் அங்க யாரையாவது சந்திச்சு அவங்க கிட்ட போயிட்டு பர்மிஷன் வாங்கி அந்த ஊழியத்தை நடத்துவதற்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க பர்மிஷன் வாங்கி நடத்துறாங்க. இதை நீங்க சொல்ல முடியாது, இது தப்புன்னு நீங்க சொல்லிட முடியாது. அது விசுவாசத்தினுடைய அளவு. இது பழைய ஏற்பாட்டு முறைன்னு கூட வச்சுக்கலாம். ஏன் பழைய ஏற்பாட்டில் நெகேமியா போய் ராஜா கிட்ட வாங்குறாரு, எஸ்தர் போய் ராஜா கிட்ட கை நீட்டுறாங்க, தானியேல் போய் ராஜா கிட்ட விண்ணப்பம் பண்றாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்குது. யோசேப்பு போறாரு. ஸோ இது ராஜா கிட்ட போறதுங்கிறது ஓல்ட் டெஸ்ட்மெண்ட். ஆனால் நியூ டெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ராஜாவே உன்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு கர்த்தர் உன்னை மாத்துவார். அதனால்தான் நியூ டெஸ்ட்மெண்ட் சர்ச்சுக்கு அடையாளமா இருக்கிற எலியாவை பார்த்து ஆகாப் பயந்தான். அதுதான் அதோட ஃபேக்ட். தீர்க்கதரிசியை பார்த்து ராஜா பயப்படணும். அதுக்கு என்ன நடக்கணும்? உன் மேல ஒரு ஸ்பிரிச்சுவல் பயம் வரணும். அதுதான் நான் சொல்ல வரேன். உன்னுடைய ஜெபம் எதை பத்தி இருக்கணும்னா, ஆண்டவரே என் சபை இங்கே ஒரு அசைவை உண்டாக்க வேண்டும்.
அந்த அசைவு எப்படி இருக்கும் தெரியுமா? உனக்குள்ள ஒரு தைரியத்தை கொண்டு வரும், எதிரிக்கு பயத்தை கொண்டு வரும். உனக்குள்ள ஒரு தைரியம் வரும். அட்ரா நீ பார்ப்போம், நான் பேசுறத பேசுவேன், நான் நிறுத்த மாட்டேன். அதுதான் பவுல். பட்டணங்கள் தோறும் அடிக்கப்பட்டாலும் கூட, அவன் செத்தவன் என்று விட்டு விட்டு போனாலும் கூட, அவன் எழுந்து நின்று பிரசங்கம் பண்ணினான். அடுத்து என்ன பண்ண போறீங்க? அடிக்க போறீங்களா? அடிங்க. எல்லா அப்போஸ்தலர்களும் அப்படித்தான் ரத்த சாட்சியை மரித்தார்கள். அடுத்து இன்னைக்கும் எத்தனையோ ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, எத்தனையோ ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட சாட்சி கேட்டேன். ஒரு ஊழியக்காரரை அந்த ஏரியாவில் போய் ஊழியம் பண்ண ஆரம்பிச்ச உடனே அந்த ரவுடி கிட்ட இருந்தவங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டு வந்த உடனே அந்த ரவுடிக்கு தன்னுடைய அசிஸ்டன்ஸ் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு போயிட்டாங்க. கோவம் வந்துருச்சு, கத்தியை எடுத்துக்கிட்டு ஊழியக்காரனை வெட்ட போயிட்டான். அதையும் தாண்டி அவர் இன்னும் ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். எதுக்கு சொல்றேன்? ஊழியக்காரனுக்கு விரோதமாக வெறும் மத தீவிரவாதிகள் மட்டும் வரமாட்டாங்க, சாமானியர்களும் எழும்புவாங்க. அவங்க பாதிக்கப்படும் போது அவங்க எழும்புவாங்க. ஆனா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அசைவு, ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துகிற முறை, நம்ம மூலமா நடக்கிற கிரியை, இதை கண்டு அவர்களுக்கு ஒரு பயம் வரணும். அதே நேரத்தில் உனக்குள்ள ஒரு தைரியம் உண்டாகணும். இங்க வசனம் சொல்லுது, தைரியமாய் தேவ வசனத்தை சொன்னார்கள். இந்த தைரியம் தான் முக்கியம். ஒருத்தன் வந்து நீயும் அவரோடு இருந்தவன் தானேன்னு கேட்ட உடனே 3 தடவை மறுதளிச்ச பேதுரு 2ஆம் அதிகாரத்துல பரிசுத்தாவி வந்த உடனே அவனுக்குள்ள ஒரு தைரியம் வருகிறது. எழுந்திருச்சு நின்று தைரியமாய் பிரசங்கித்தான். 4ஆம் அதிகாரத்துல பிடிச்ச அடிக்கிறாங்க, தைரியமாய் பிரசங்கித்தான். அந்த தைரியம் எங்க வருது? பரிசுத்தாவியில நிரப்பப்படும் போது வருது. இன்னைக்கு பரிசுத்தாவியில நிரப்பப்பட்டு ஊழியம் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த தைரியம் வரும். நான் ஆரம்பத்துல ஒருத்தரை சொன்னேனே, நாங்களும் சுவிசேஷம் சொல்லலைங்க, இந்த பெந்தகோஸ்தேக்காரன் தான் ஆவிக்குரியவன் தான் சொல்ல. காரணம் உண்மை தான், அவன் ஆவியை பெறாதவன். ஆவியை பெறாதவனுக்கு தைரியம் வராது. அவன் லா பேஸ்ட் உட்காந்துட்டு இருப்பான். அதெல்லாம் நம்ம காஸ்பல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க, அவங்க சொல்ல வேணாம்னா விட்டுற வேண்டியதானே, நம்ம ஏன் சொல்லணும்? அப்படின்னா பவுல் சொல்லியிருக்க கூடாது, அப்படின்னா இயேசு சொல்லியிருக்க கூடாது. இயேசுவை சொல்லக்கூடாதுன்னு பிடிச்சி மேலேருந்து கீழே தள்ள போனாங்க, கல்லெறிஞ்சு கொல்ல பார்த்தாங்க. அப்ப இயேசுநாதர் வாயை மூடிக்கிட்டு பரலோகத்துக்கு ஏறி போயிருக்கணுமா? இல்ல. அவன் அடிக்க அடிக்க நான் சொல்லுவேன், அவன் தடுக்க தடுக்க நான் சொல்லுவேன். ஏன்? இது என் மேல் விழுந்த கடமை. எனக்கு சட்ட ரீதியாக எனக்கு அனுமதி இருக்கிறது, என் தேவன் எனக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். சட்டத்தையும் மீறி எனக்கு ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கிறாரு. அவர் சொன்னதுதான் ஃபர்ஸ்ட். இன்னைக்கு நிறைய கம்யூனிச நாடுகள்ல சட்ட ரீதியாக அனுமதி இல்லை, ஆனால் ஜனங்க சுவிசேஷம் சொல்றாங்க. ஏன்? சட்டம் தடுத்தாலும் அவர்களுக்கு கம்யூனிச நாடுகள்ல, சைனால போன்ற நாடுகள்ல இருக்கு, ஆனாலும் தைரியமாய் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அந்த தைரியம் உனக்குள்ள வரும். அதற்கான ஜெபத்தை இன்னைக்கு நீங்க பண்ணுங்க. நீங்கள் ஜெபிக்கும் போது எதுக்கு ஜெபிக்கணும்? ஆண்டவரே, நாங்கள் தைரியமாய் தேவவசனத்தை பிரசங்கிக்க வேண்டும். அவங்க ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அதுக்கு முன்னாடி அவங்க எப்படி ஜெபம் பண்றாங்க? முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். எங்களுக்கு ஒரு தைரியம் கொடுங்கப்பா. இன்னைக்கு கிறிஸ்தவங்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய டிராபேக், சட்ட ரீதியா இவ்வளவு பாதுகாப்பு, கவர்மெண்ட் பாதுகாப்பா இருக்கு, கவர்மெண்ட் வந்து கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பான கவர்மெண்ட் எத்தனையோ நாட்டுல இருக்குது. ஆனா இவனுக்கே பயம்.
சொல்றதுக்கு பயம். எதுக்குங்க நம்ம அங்க போய் சொல்லிக்கிட்டு, நம்ம எதுக்கு அந்த இடத்துல போய் சொல்லிட்டு அங்கதான் அடிக்க வராங்களே, வரட்டும். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. நீ ஜெபம் பண்ணிட்டு போ, உனக்கு ஒரு தைரியத்தை கர்த்தர் கொடுப்பார். தைரியமா பிரசங்கம் பண்ணு, எழுந்துச்சு நின்னு பிரசங்கம் பண்ணு. உன்னுடைய தைரியம் அவனுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கும். உன் தைரியம் அவனுக்குள்ள ஒரு பயத்தை கொண்டு வரும். உன் மூலமாய் கர்த்தர் செய்கிற காரியங்கள் அசைவை உண்டாக்கணும். அந்த அசைவு அவனுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கும். நடந்த ஒரு சம்பவம் நான் சொல்லிட்டு ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். ஒரு ஊழியர் ஒரு கிராமத்துக்கு போய் ஆண்டவர் சொன்னார்னு போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அவர் ஊருக்கு வெளியே ஒரு கொட்டா போட்டு, அப்போல்லாம் கொட்டா தான் போட்டிருப்பாங்க, ஒரு மாதிரி கொட்டகை போட்டிருப்பாங்க. அங்கே சுவிசேஷம் அவர் பான்னு சொல்லிட்டு இருக்கிறார். ஒரு நாள் அந்த ஊழியரை அந்த ஊரில் இருக்க சந்தையில், மார்க்கெட், அங்கே 2-3 பேர் தடுத்து நிறுத்தி, என்னடா சுவிசேஷம் சொல்றியாமே, ஆண்டவரை பற்றி சொல்றியாமேன்னு சொல்லி அந்த 2-3 பேரில் ஒருத்தன் பேசிட்டே இருக்கும்போது, அந்த சந்தைன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்ல ஜனங்கள் கூடி இருக்கிற இடம், 100க்கும் மேற்பட்டவர்கள் கூடி அங்கே நிற்கிற கூடிய இடம். அந்த இடத்துல அவரை ஓங்கி ஒரு அற அடிச்சிட்டான். அடித்த உடனே அந்த தேவ மனுஷனுக்கு ஒரு எல்லார் எதிரிலையும் அடித்த உடனே, என்ன இருந்தாலும் தேவ மனுஷனாக இருந்தாலும் அவருக்கு ஒரு வெக்கமாயிடுச்சு. எல்லார் எதிரிலையும் என்ன அடிச்சிட்டாங்களே எப்படி. அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த பிள்ளைகள் எதிரில் கூட வரும்போது தன் தகப்பனை 2 பேர் அடிக்கிறத அந்த கூட உட்காந்துருக்க பிள்ளை பார்த்தா அந்த பிள்ளை நல்லா எப்படி இருக்கும், பிள்ளைங்க எதிரில் அடிச்சுட்டாங்க. அந்த ஊழியக்காரனுடைய இருதயம் நொறுங்கி போச்சு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த அடி வாங்குற ஊழியக்காரன்லாம் பலவீனமானவனோ அல்லது திருப்பி அடிக்க முடியாதவனோலாம் கிடையாது. எத்தனையோ ஊழியக்காரன் ரவுடியா இருந்து ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கான். அவன்லாம் திருப்பி அடிக்க கூடாதுன்னு இயேசு சொன்னதுனால அமைதியா இருக்கிறான். அப்போ அவனை ஆண்டவர் மாத்தி வச்சிருக்கிறாரு. அப்போ அந்த ஊழியனால எப்படி இருக்கும் தெரியுமா? அடிக்க முடியும், ஆனால் அடிக்க மாட்டேன், ஏன்னா இயேசு எனக்கு சொல்லியிருக்காரு, நான் திருப்பி அடிக்க மாட்டேன். அடியை வாங்குறாரு. அடியை வாங்கிட்டு வந்து தன்னுடைய கொட்டாய்க்குள்ள நுழையிறாரு. சாப்பிடல மனுஷன், முழங்கால் போட்டாரு, கையை தூக்குனாரு. ஆண்டவரே, இத்தனை பேர் எதிரில் என்னை அடிச்சிட்டாங்க, அடித்தது கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் உமக்காக தான் வாங்கியிருக்கிறேன். ஆனால் இத்தனை பேர் எதிரில் என்னை அடிச்சிட்டாங்க, என் பிள்ளைகளும் பார்த்துட்டாங்க, என்னால் தாங்க முடியல ஆண்டவரே. இன்றைக்கும் எத்தனை ஊழியக்காரன் மனைவி பிள்ளைகளுக்கு அவமானப்படுத்தப்படுகிறான் தெரியுமா? எத்தனை ஊழியக்காரன் கிறிஸ்துவின் நிமித்தமாக தன் குடும்பத்தாருக்கு முன்பாக அடி வாங்கி இருக்கிறான் தெரியுமா? நான் சொல்லுவேன், அந்த ஊழியக்காரனுடைய கண்ணீர், அந்த ஊழியக்காரனுடைய வேர்வை, அந்த ஊழியக்காரனுடைய புலம்பல் அத்தனைக்கும் பரலோகம் பதில் வைத்திருக்கிறது, பதில் வைத்திருக்கிறது. பரலோகம் நீதியுள்ள நியாயாதிபதி நம்முடைய ஆண்டவர். நாம மன்னிக்கிறோம், எல்லாரையும் மன்னிக்கிறோம், யாரும் தண்டிக்கணும் நம்ம விரும்பல. ஆனா நம்மளை பத்தின பயத்தை கர்த்தர் உண்டாக்குகிறார். வசனம் சொல்லுது இங்க இருக்கு, அவர்களை குறித்த கலக்கம் உண்டாயிற்று, அவர்களை குறித்து பயம் உண்டாயிற்று. அந்த பயத்தை கர்த்தர் ஏற்படுத்தினார். என்ன நடந்துச்சு தெரியுமா?
அடுத்த ஒரு வாரத்திற்குள்ளாக அந்த அந்த சூடு ஆறுறதுக்குள்ளேயே ஒரு 3-4 நாளுக்குள்ளேயே அந்த 3 பேருக்குள்ளே பிரச்சனை வந்தது. சந்தை வெளியிலே, அதே சந்தை வெளியிலே அவர்கள் குடித்து விட்டு பேசி கொண்டிருக்கும் போது அவர்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்தது. பிரச்சனையில ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க தொடங்கினாங்க. அடிச்சுக்க தொடங்கி இருக்கும்போது ஒருத்தர் ஆத்திரத்தில் என்ன பண்ணா, பக்கத்தில் இருந்த ஒரு இளநீ கடையிலேருந்து அருவாளை எடுத்து கூட இருந்தவனை வெட்டினான். யார் தெரியுமா? அந்த ஊழியக்காரனை அடிச்சானே அவனை இன்னொருத்தன் வெட்டிட்டான். எந்த கையை அடிச்சிச்சோ அந்த கையை வெட்டியாச்சு. வெட்டி அதை எல்லாத்த விட மாஸ்டர் ஸ்ட்ரோக்னு ஒன்று இருக்கு, அதில் வெட்டி அந்த கை துண்டா கீழே விழுது. அந்த பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்த ஒரு நாய் அந்த கையை கவ்விக்கிட்டு நேராக ஓடுது. அவன் கத்துறான், அந்த கையை கையை என்னோட கையை என்னோட கையன்னு கத்துறான். காரணம், எடுத்துட்டு போய் டாக்டர்கிட்ட ஸ்டிச்சஸ் போட்டுடலான்ட்டு எல்லாம் ஓடுறாங்க. அந்த கையை பிடிக்கிறதுக்கு நாயை பிடிக்கிறாங்க, எல்லாம் விரட்டுறாங்க. ஓடி போய் நாய் என்ன பண்ணு தெரியுமா? கையை தின்னலை, கவ்வலை, ஒன்றும் செய்யலை. அப்படியே நேராக கொண்டு போய் அந்த ஊழியக்காரன் இருந்த சபை வாசல்ல வெளியே கையை போட்டுட்டு நாய் அப்படி பக்கத்தில் போய் நின்றுக்குச்சு. பைபிளை வாசிக்கிறோம் தெரியுமா, சிங்கம் ஒன்று அடிச்சுட்டு அந்த ஆளை சாப்பிடாம பக்கத்தில் நின்றுச்சுன்னு அதே சம்பவம். அந்த கையை போட்டுட்டு போய் நின்றுச்சு. துரத்திக்கிட்டே வந்த ஒரு 25 பேர் நேராக பார்த்தா சபை வாசல்ல கை கிடக்கு, பக்கத்தில் நாய் நிற்கிது, கடிச்சு திங்கலை, எதையும் செய்யலை. உடனே எல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க. அந்த கையை எடுத்துக்கிட்டு அவனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. ஆனால் அந்த ஊருக்குள்ள பரபரப்பு என்ன வந்துச்சு தெரியுமா? அந்த ஊழியக்காரனை அடிச்சதுக்கு தான் இது நடந்துச்சு. இந்த கை ஊழியக்காரன் ஜெபம் பண்ணல கை போகணும்னு, ஊழியக்காரன் விருப்பப்படலை அவன் கை வெட்டப்படணும்னு. ஆனால் உன்னை குறித்த பயத்தை கர்த்தர் உண்டாக்குவார். நம்ம வேலை அது இல்லை, நம்ம வேலை சுவிசேஷம் சொல்றது மட்டும்தான். உன்னை பத்தின ஒரு கலக்கம் அந்த ஊருக்குள்ள வரும். எலியாவை பத்தின கலக்கம் ஆகாபுக்கு வரும். அப்போஸ்தலரை குறித்த கலக்கம் ரோம சாம்ராஜ்யத்துக்கு வரும். பவுலை குறித்த கலக்கம் அந்த ஏரியா மொத்தத்துக்கு வரும். அதே தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உன் சபையில நீ பண்ற ஜெபம் ஒரு அசைவை உண்டாக்கணும். நீ ஜெபம் பண்ணணும், முழு தைரியத்தோட நான் வேத வசனத்தை சொல்லணும். அப்படிப்பட்ட ஊழியக்காரன் தான் கர்த்தர் பயன்படுத்தார். நீ எல்லாத்துக்கும் பவ்விட்டு பம்மிட்டு போறேன்னு கர்த்தர் பயன்படுத்த முடியாது. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, போய் எல்லாத்தையும் பார்த்து அவரை பார்த்து இவரை பார்த்து எனக்கு ஒரு பர்மிஷன் கொடுங்க. நீங்க உங்க விசுவாசன அளவு நீங்க போங்க, உங்களை நான் குறை சொல்லலை. நீங்க அதே ரேஞ்சில் உங்க ஊழியத்தை பண்ணுங்க, கடைசி வரைக்கும் பண்ண முடியும். ஆனா இது வேற, இது ஸ்பிரிச்சுவல், இது ஹெவன்லி பிளான். உன்னை கொண்டு கர்த்தர் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். எகிப்துல உண்டான மாதிரி கலக்கத்தை கர்த்தர் உண்டாக்குவார். அவனை தொட்டோம் கெட்டோன்ற பயம் ஒன்று வரும். அப்படிப்பட்ட ஜெபம் உன் சபையில செய்யப்படணும். நீ ஜெபம் பண்ண, ஆண்டவரே எங்க சபையில ஒரு அசைவு வரணும். அப்படி ஒரு ஜெபம் நம்முடைய சபையில ஏற்படுத்தப்படணும். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? நம்ம ஒவ்வொருத்தரும் அப்படிப்பட்டவங்களாக மாறணும். ஒவ்வொரு ஊழியனும் அப்படி மாறணும். ஒரு எலியாவையே இஸ்ரவேல் தாங்கலைன்னா 1,00,000 எலியா இருந்தா என்ன ஆகும் இந்த நாடு? யோசித்து பாருங்க. அப்படி ஒரு இடம், ஒரு எழுப்புதல் வரணும். நம்ம ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, நாங்கள் பலவீனர் தான் ஆண்டவரே, ஆனா எங்க கூட இருக்கிற ஆவியானவர் பலம் உள்ளவர். நாங்க பயந்த சுபாவம் உள்ளவங்க தான் ஆண்டவரே, ஆனா எங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் பயத்தின் ஆவி அல்ல, பலத்தின் ஆவியானவர், தைரியத்தின் ஆவியானவர். ஆண்டவரே, நாங்க யாரை கண்டவனா பயப்படுவோம் ஆண்டவரே, ஆனா எங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் வந்துட்டீங்கன்னா எங்களை கண்ட பயம் உலகத்துக்கு வரும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்க ஒரு காலத்துல ஓடி ஒளிஞ்சவங்க தான்ப்பா, இன்னைக்கு எழும்பி நிற்க பண்ணியிருக்கிறீங்க தகப்பனே. எங்களுக்கு முன்பாக எதிரிகளுக்கு ஒரு கலக்கத்தை உண்டாக்குவீர், ஒரு அசைவை உண்டாக்குவீர், ஒரு எழுப்புதலை உண்டாக்குவீர். ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் ஜனங்கள் ஓடி வரத்தக்கதான ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவீர். கர்த்தர் நீர் அப்படி செய்ய போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுங்க ஆண்டவரே. கஷ்டம் அனுபவிச்சுட்டு இருக்கிற ஊழியக்காரன், உபத்திரவத்தை அனுபவிக்கிற ஊழியக்காரன், சபை நடத்த முடியாதபடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்கள் எல்லாம் ஒரு நாள் கலக்கம் அடைவார்களாக. அந்த ஊழியக்காரனை கண்ட பயம் வரட்டும், தைரியமாய் எழும்பி பிரசங்கிக்கட்டும். அந்த ஆவியானவர் அங்கே அவனுக்குள்ள எழும்பி நிற்கும் பொழுது அவனுக்குள்ள இருக்கிற வசனத்தினுடைய வல்லமை எதிரிகளுக்கு ஆண்டவர் ஒரு கலக்கத்தை உண்டாக்குவதாக. எங்கள் மத்தியில எழும்பி நிற்கிறவங்கெல்லாம் எலியாவா மாற கர்த்தர் கிருபை பாராட்டும், ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.